அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் மாதந்தோறும் பூச தினத்தை முன்னிட்டு அன்பர்கள் பலருடன் சிறப்பு பேருந்தில் வடலூர் அருட்பயணம் மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த மாதமும் நவம்பர் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வடலூர் அருட்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த அருட்பயணத்தில் சித்தி வளாகத்தில் அங்கு வரும் பொதுமக்களுக்கு நம்முடைய உயிரிரக்க சாதனங்களை இலவசமாக வழங்கி கருணையை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடத்த உள்ளோம். எனவே இந்த அருட்பயணத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த அருட்பயணத்தில் கருணையே கடவுள் வழிபாடாக உலகிற்கு தந்த வள்ளல் பெருமான் பிறந்த இடமான மருதூர், கருணை நீர் இருந்தால் மட்டும் போதும் எண்ணெய் கூட தேவையில்லை என்று தண்ணீரால் விளக்கு எறிந்து இந்த உலக வாழ்வின் கணக்குகளுக்கும் அந்த பெருங்கருணைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மெய்ப்பித்த இடமான கருங்குழி, உயிர்களின் ஆன்ம தாகத்தை தீர்க்கும் கருணை நீரை இந்த உலகில் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்த தீஞ்சுவை நீரோடை, துன்புல அனைத்தும் தொலைத்து நமது உருவை இன்புருவாக்கும் அன்பு நிறைந்த சித்தி வளாகம், உயிரிரக்கமே கடவுள் வழிபாடு என்பதை எப்போதும் கூறிக்கொண்டிருக்கும் அணையா அடுப்பு அமைந்த தர்மசாலை, உயிரின் தேகம் சபை, அதில் விளங்கும் உயிர் ஜோதி எனவே உயிர் நலம் பரவ வேண்டும் என்பதை கூறும் சத்தியஞான சபை, அடிபணிதலுக்கு உதாரணமாக விளங்கும் கல்பட்டு ஐயாவின் உடல் அடக்கமான இடம் ஆகியவற்றை பார்த்து இங்குள்ள அனைத்து உயிர்களின் நோக்கமான பேரின்ப வாழ்விற்கு வித்திடும் நாளாக பூச தினத்தை மாற்றிக்கொள்ளலாம். கேட்டவுடனே எந்த விதமான சிரமமுமின்றி அன்பு என்னும் இறைத்தன்மையை உணர வைக்கும் சத்விச்சாரத்துடனும் பொருட்கள் வாயில்லா ஜீவராசிகள் மனிதர்கள் என்று பேதம் பாராமல் தாயுள்ளத்துடன் அன்பை வெளிப்படுத்தும் அன்பர்களுடனும் இந்த அருட்பயணம் நடக்க உள்ளது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் தங்களது குடும்பத்தாருடன் மாதம் ஒரு நாளே நடக்கும் இந்த அருட்பயணத்தில் கலந்து கொண்டு வாழ்வின் அனைத்து துன்பங்களையும் நீக்கவல்ல கருணையின் பேராற்றலை பெற்று இந்த உலக இன்பங்கள் அனைத்தையும் அதனோடு ஒருங்கே தனிப்பெரும் கருணையங்கடவுளின் பேரறிவு பேரின்பத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்பதே அறக்கட்டளையின் விருப்பமாகும். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.